ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது வந்திருக்க சில முக்கியமான செய்திகளை வந்து பார்க்கும்போது, ஹிஸ்புல்லா நேத்து நடந்த அந்த தாக்குதலுக்காக இஸ்ரேலை பழி தீர்த்திருக்காங்க. வடக்கு இஸ்ரேல்ல கடுமையான தாக்குதல் செய்திருக்காங்க. அதற்கான பதிலடின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல அதுலயும் முக்கியமாக இன்று இரவு வந்து மறுபடியும் ஒரு தாக்குதல் செய்ய போவதாக வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஹிஸ்புல்லா வந்து எங்க மேல இப்ப செய்ய போறாங்க அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. அது இல்லாம அவர்களுடைய தாக்குதல்ல இப்போது இஸ்ரேல்ல வந்து வடக்கு இஸ்ரேலே ஒரு பக்கம் வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அங்க என்ன தாக்குதல் நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தா ஈரான் மறுபடியும் வந்து இன்னைக்கு என்ன அபிஷியலா வந்து சொல்லியிருக்காங்கன்னா, இனி வரக்கூடிய மூணு அல்லது நான்கு நாட்களுக்கு வந்து எங்களுடைய வான்பரப்பை யாரும் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியும் நாங்க இஸ்ரேலுக்கு எதிராக ஆக்ஷன்ல இறங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. நாங்க பின்வாங்க போறதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமா என்ன தகவல் வந்திருக்குன்னு பார்க்கலாம். மறுபக்கம் வந்து பார்த்தா ரஷ்யாவில இருந்து ஈரானுக்கு வந்து ஆயுதங்களும் போர் விமானங்களும் வந்து இறங்கியிருக்கு. அதே போல வந்து ஆட்டத்துக்குள்ள சைப்ரஸ் நாடு முழுமையாக உள்ள பூந்திருக்குது இஸ்ரேலுக்கு ஆதரவாக. இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே, நேத்து வந்து பாத்தீங்கன்னா கடுமையான ஒரு தாக்குதல் நடந்துச்சுன்னு தெரியும். காசால நூறுக்கும் மேற்பட்டவங்க இறந்தாங்கன்ட்டு. அதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக நேற்று இரவே வந்து முதல்ல ஹிஸ்புல்லா என்ன பண்ணியிருக்காங்கன்னா மூன்று ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க வடக்கு இஸ்ரேல்ல. அந்த பகுதியில கோலன் ஹைட்ஸ் இருந்த பகுதியில அங்க வந்து பார்த்தா மூன்று ஏர் ஸ்ட்ரைக்ல ரெண்டை வந்து இஸ்ரேல் தடுத்ததாகவும், ஒன்னே ஒண்ணு மட்டும் என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அங்க இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் லேண்ட்ல விழுந்து அது ஒட்டுமொத்தமாக அந்த ஏரியாவே வந்து விவசாய நிலங்கள், அங்க இருக்கக்கூடிய மரம் செடி எல்லாம் வந்து பத்தி ரொம்ப நேரம் எரிஞ்சிருக்கிறதாகவும் அதை அணைக்கிறதுக்காக ரொம்ப நேரம் போராடின மாதிரியும் வந்து இஸ்ரேல் தரப்புல சொல்றாங்க. மூணுல ரெண்டு நாங்க தடுத்து ஒண்ணுதான் விழுந்துச்சுங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னா மேற்கு கலீலி அதே மாதிரி கோலன் ஹைட்ஸ் பகுதியில இருக்கக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட செட்டில்மெண்ட்ஸ் எல்லாம் அங்க இருக்குமே, இவங்க கூட்டிட்டு வந்து குடியிருக்க வச்சிருப்பாங்களே, அந்த இருபது செட்டில்மெண்ட்ஸ் மேல வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இந்த தாக்குதலை வந்து பார்க்கும்போது அவங்க வந்து டெலிகிராம்ல வந்து என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா, நேத்து நடந்த அந்த நூறு பேர் தாக்கப்பட்டு இறந்ததுக்கான பழி வாங்கக்கூடிய முயற்சியா தான் இந்த இருபது செட்டில்மெண்ட்ஸை வந்து ஹிஸ்புல்லா தாக்கியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அது ரொம்பவே ஒரு கடினமான தாக்குதலாக தான் இருந்திருக்குது. இந்த செய்தி பாத்தீங்கன்னா ஸ்புட்னிக்ல வந்திருக்குது. அந்த சமயத்துல வந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒரு பக்கம் எஜிப்ட், இன்னொரு பக்கம் வந்து கத்தாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்க வந்து இந்த சமயத்துல அடிக்க வேண்டாம், ஏன்னா நம்ம சமாதான பேச்சுவார்த்தைக்கு போலான் இருக்கோம், இந்த சமயத்துல நீங்க அடிச்சீங்கன்னா அதையே காரணப்படுத்தி அவங்க போற வந்து தொடர்றதுக்கு தான் நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லாட்ட சொன்னதாக சொல்லப்படுது. ஆனாலும் வந்து ஹிஸ்புல்லா என்ன முடிவுல இருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய தரப்புல இருந்து சொல்றாங்க, அவங்க தங்களுடைய பிளானை மாத்திக்கிற மாதிரி ஐடியால இல்ல, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல, அதே முக்கியமாக இன்று இரவு, நேற்று இரவு எப்படி தாக்குதல் செஞ்சாங்களோ அதே மாதிரி இன்று இரவு வந்து ஒரு பெரிய தாக்குதல், ஹை பிரெசிஷன் மிசில் வச்சு ஒரு பெரும் தாக்குதலை பண்ண போறாங்க. அதுவும் ஐநூறுல இருந்து ஆயிரத்தி இரநூறு கிலோகிராம் வரையும் எடை கொண்ட ஏவுகணை தாக்குதல் இன்னைக்கு வந்து இஸ்ரேலை நோக்கி வரும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துலன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஹிஸ்புல்லா இந்த தடவை வந்து பின்வாங்குற மாதிரி இல்லை. இவங்க இப்படிதான் சமாதானம் பேசிட்டு இருப்பாங்க. சமாதானம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொன்னா அப்ப அவங்களும் தான் அடிக்கக்கூடாது, அப்ப அவங்க மட்டும் அடிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இப்ப ஹிஸ்புல்லா வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. கொடுத்தது மட்டும் இல்லாம இன்னுமே அடுத்தடுத்து பதிலடியை இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துலயுமே கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அடுத்து இப்ப வந்து இதுவரையும் வந்து ஈரான் நேரடியாக அல்லது பகிரங்கமாக வந்து நாங்க தான் ரஷ்யாவுக்கு வந்து ஆயுதம் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை இத்தனை ஆண்டுகளாக சொல்லாம இருந்தாங்க. எப்படி வந்து இஸ்ரேல் காசா போர் போயிட்டு இருக்கோ அதே மாதிரி உக்ரைன் ரஷ்யா போரும் அதற்கு ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி இருந்தே போயிட்டு இருக்குது. ஆனாலும் வந்து பார்த்தா அவர்களுக்கு யார் ஆயுதம் கொடுத்தாங்கன்னா ரஷ்யாவுக்கு ஒரு பக்கம் சைனாவும் இன்னொரு பக்கம் ஈரானும் கொடுத்துட்டு இருந்தாங்க. கொடுத்தாலும் அவங்க ஒத்துக்காம இருந்த நிலையில இப்ப ஈரான் வந்து எப்ப பதில் தாக்குதல் செய்ய போறோம், ஹனியா அவர்கள் வந்து எங்க இடத்துல கொல்லப்பட்டது வந்து எங்களுடைய இறையாண்மையே மீறி விட்டாங்க, நாங்க கண்டிப்பா தாக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சுன்னு சொன்னாங்களோ அதுக்கப்புறம் இருந்து ரஷ்யா இந்த கடந்த பத்து நாட்களாக ஈரானுக்கு ஏராளமான உதவிகளை செய்துட்டு இருக்காங்க, ஆயுதங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு வருஷமாக இவர்கள் கொடுத்ததுக்கெல்லாம் பதிலடியாக அவர்களும் என்ன பண்றாங்கன்னா அந்த நன்றியை காட்டக்கூடிய விதமாக வந்து வான் தடுப்பு சாதனங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அயன் டோம் மாதிரியான விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜெட் விமானங்களை எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேலுக்கு விமானங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய தளங்கள் அங்கங்க இருக்குது, ஈராக்கு, சிரியா, இங்கெல்லாம் வந்து ஜோர்டான்ல எல்லாம் இருக்குது. அங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய விமானங்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தயார் நிலையில வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அமெரிக்கா அந்த வேலையை பண்றாங்க, இன்னொரு பக்கம் இஸ்ரேல் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஈரான் அடிச்சா நம்ம அங்கேயே தடுத்துடணும், இஸ்ரேலை நோக்கி வர்ற வரையும் நம்ம விடக்கூடாது, நடுவுலயே தடுத்துடணும்ட்டு. அதுக்கு வந்து பார்க்கும்போது ரஷ்யாவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா விமானங்களை கொண்டு வந்து ஈரானுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க, ஆயுதங்களையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்ப வந்து பார்த்தா ஈரான் ஒத்துக்கிறாங்க, நாங்க வந்து ரஷ்யாவுக்கு நிறைய ஆயுதம் கொடுத்துருக்கோம் இந்த போருக்கு, இனி வரக்கூடிய காலகட்டத்துல இந்த போர் முடியிற வரையும் ரஷ்யாவுக்கு நாங்க ஆயுதம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமாக ஒத்துக்கிறாங்க. ரஷ்யாவும் வந்து ஈரானுக்கு ஹெல்ப் பண்றோம், அமெரிக்கா உள்ள வரும்போது ரஷ்யாவும் உள்ள வரும் அப்படிங்கிறதை பகிரங்கமாக ஒத்துக்கிறாங்க. இப்ப இத்தனை வருஷமா அவங்க மறைத்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா நிறைய தடைகள்லாம் வரும்ட்டு. என்னதான் பொருளாதார தடைகள்லாம் வந்து ஒத்துக்காட்டினாலும் மறைமுகமாக வந்துட்டு இருந்தாலும் சில விஷயங்களை ஒத்துக்கும் போது நேரடியாகவே வந்து அமெரிக்கா சார்பில் இருந்து நிறைய பிரச்சனைகள் கொடுக்க முடியும். அதை வந்து தவிர்த்துட்டு இருந்தாங்க ஈரானு. ஆனா வந்து இந்த தடவை வந்து பிரச்சனை வந்ததுக்கு பிறகு ஈரான் வந்து ரஷ்யா விஷயத்துல நாங்க உதவிட்டு இருக்கோம், ரஷ்யா எங்களுக்கு உதவிட்டு இருக்காங்க, இப்ப எங்களுக்கு விமானங்கள் ஆயுதங்கள்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒத்துருக்காங்க. அது இல்லாம வந்து வீடியோக்களை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயுதங்களை வைத்து ஒரு வீடியோவையும், அது இல்லாம அமெரிக்காவுடைய வார்ஷிப்லாம் எங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்காணிச்சு அதையும் நாங்க தாக்க முடியும் அப்படிங்கக்கூடிய வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப வந்து பார்த்தா அவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஈரானுடைய ஊடகமான இர்னால வந்திருக்குது, member of national security commission of Iranian பார்லிமெண்ட்ல இருந்து இதை வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. நாங்க வந்து air option to Israel may last three to four days, இன்னும் மூணு நாள்ல வந்து நாங்க வந்து இஸ்ரேலுக்கு மேல ஒரு வான் தாக்குதல் செய்ய போறோம், ஏர் ஆப்ரேஷன் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய வான்பரப்பை யாரும் வந்து பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிறதை வந்து சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப இந்த இடத்துல வந்து ஒரு பெரும் கேள்வி இருக்குது. சமாதான பேச்சுவார்த்தைன்னு ஒண்ணு வந்தனாலதான் கொஞ்சம் வந்து சூடு வந்து என்னாச்சு, கம்மியாச்சு. இவங்க வந்து தாக்க மாட்டாங்க இப்போதைக்கு, பதினஞ்சாம் தேதி வரை பொறுப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்தாங்க. ஆனா மறுபக்கம் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு வந்து இப்படி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இதுக்கு காரணம் என்ன? ஒருவேளை நேத்து அந்த நூறு பேர் தாக்குனதுனாலதான் வந்து இவங்க இப்படி ஒரு அறிவிப்பை வந்து சரி இவங்க வந்து சமாதானத்துக்கு வர போறதில்ல அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த தாக்குதலை எடுக்க போறாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்குது. ரொம்ப முக்கியமாக வந்து அவங்க சொல்றது, நாங்க பாலஸ்தீனத்துல சமாதானத்தை கொண்டு வரதா விரும்புறோம். ஈரான் சொல்றாங்க நாங்க போற விரும்பல. அதே நேரத்துல எங்க இடத்துல தாக்கப்பட்டனால இப்ப என்ன ஆயிருச்சுன்னா எங்களுடைய டெஹ்ரான் வந்து பாதுகாப்பற்ற பகுதியாக இப்ப மாறிடுச்சு லிஸ்ட்ல. அதாவது தலைநகரமாக இருந்து கூட அதுலயே வச்சு தாக்குனனால அது ஒரு பாதுகாப்பான சிட்டி கிடையாதுங்கிற லிஸ்ட்ல வந்துருச்சு. அதை நாங்க வந்து மீட்டெடுக்கிறதுக்காகயாவது திருப்பி நாங்க தாக்குதல் செய்ய வேண்டியது அவசியம். அதுலயும் வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டதுக்கு கண்டிப்பா கொடுக்க வேண்டியது இருக்கு. போர் நடக்காட்டினாலும் பதில் தாக்குதலாவது நாங்க செய்வோம் அப்படிங்கிறது ஈரானுடைய ஒரு கூற்றாக இருக்கு. இன்னைக்கு வந்து நியூயார்க் டைம்ஸ்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல சூழ்நிலையை பயன்படுத்திக்கக்கூடிய ஊடகங்கள் தான். அவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இப்ப இரண்டு பக்கம் பிரச்சனை வந்துருச்சு. ஈரான்ல இருக்கக்கூடிய ஐஆர்ஜிசிக்கும் இன்னொரு பக்கம் வந்து அங்க இருக்கக்கூடிய பெசக்சியன் அவர்கள் ஜனாதிபதிக்கும் என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா ஒரு மோதல் மாதிரி ஆயிருச்சு. கலந்து பேசினாங்க, எப்படி வந்து இஸ்ரேலை நம்ம தாக்கலாம் அப்படின்னு பேசும்போது பெசக்சியன் என்ன சொல்றாருன்னா அவங்களுடைய ஐடிஎஃப் அந்த மாதிரியான அதை குறி வச்சு நம்ம தாக்கலாம் அப்படின்னு சொல்லி பெசக்சியன் அவர்கள் சொல்றாங்க. ஆனா ஐஆர்ஜிசி என்ன சொல்றாங்கன்னா, ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சொல்லியிருக்காங்க, நாம வந்து அவர்களுக்கு ஒரு ஹார்ஷான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், ரொம்ப ஒரு எதிர்பார்க்காத ஒரு கடுமையான தாக்குதலை நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கு. அதனால நம்ம ஐடிஎஃப்லாம் மட்டும் வச்சு தாக்குனா பத்தாது, வேற ஒரு பெரிய இலக்கை வந்து நம்ம தாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஆர்ஜிசில இருந்து வந்து சொல்றாங்க. இதனால என்ன ஆயிட்டு இருக்குன்னா கொஞ்சம் வார்த்தைகள்ல வந்து மோதல் ஏற்பட்டுட்டு இருக்கு, அதனாலதான் தள்ளி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. இது வந்து பார்த்தா நியூயார்க் டைம்ஸ் சொல்றதை நம்பலாமானா இந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஆளாளுக்கு ஒரு நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய ரெண்டு நாள்ல பாத்தீங்கன்னா எல்லா மேற்கத்திய ஊடகங்களும் இந்த நியூஸ் போட்டுருவாங்க. ஏன்னா ஹனியா அவர்கள் இறந்த போதே என்னெல்லாம் சொன்னாங்க, பில்டிங்குள்ள இருந்தே வெடிச்சிச்சு, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே போய் அந்த பாம்பை வச்சுட்டு வந்துட்டாங்க, கூட இருந்தவரே ஹெல்ப் பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தா இவங்க வந்து அதை சொல்றதுக்குள்ள ஈரான்ல இருந்து ஒரு பதில் வெளியே வர்றதுக்குள்ள அவங்களே வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, இட்டு கட்டி பேசியிருந்தாங்க. கடைசியா என்ன ரிசல்ட் வந்துச்சு, அப்படிலாம் கிடையாது, எதிராப்புல இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்ல இருந்து தான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க, வெளியிருந்து தான் வந்து ட்ரோன் அட்டாக் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணாங்க ஈரான். அதே மாதிரிதான் இப்பயும் வந்து அவங்க தாக்கறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவங்க பழி வாங்குறது அவங்களுக்கு அவசியமா இருக்கு. இல்லாட்டினா டெஹ்ரானுடைய பாதுகாப்பே இல்லைங்கிற மாதிரியும் ஈரானே ஒரு மாதிரி டம்மிங்கிற மாதிரியும் ஆயிரும். அதனால கண்டிப்பா அவர்கள் வந்து இஸ்ரேலே வந்து இந்த போர் முடிஞ்சு சமாதான பேச்சுவார்த்தையே வந்துட்டாலும் கூட எங்க இடத்துல வச்சு தாக்குனதுக்குன்னு ஒரு தாக்குதல் இருக்கும்ல, அந்த பதிலடி நாங்க கொடுப்போம்னு சொல்லிட்டு தான் ஈரான் இருக்கிறாங்க. அதுல பிரச்சனை என்னன்னா நம்ம எதை தாக்குறோம் அப்படிங்கிறதுதான். அதுல ஆயத்துல்லா கொமேனியும் ஐஆர்ஜிசியும் வந்து ஒரு பக்கம் இருக்கிறாங்க.
அதே நேரத்துல வந்து பெசக்சியன் வந்து இல்ல நம்ம அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய தாக்குதல் பண்ணாம நம்ம ஐடிஎஃப் மொசாட்டுன்னு சொல்லிட்டு இப்படி போயிடலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இதனாலதான் வந்து லேட் ஆயிட்டு இருக்கு, அவங்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இப்ப மேற்கத்திய ஊடகங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையாகவே இருந்தாலும் இவங்களை கூப்பிட்டு வச்சுலாம் யாரும் பேச போறதில்ல. அந்த விஷயத்த வந்து பார்த்தா ஈரானுடைய ஊடகத்திலேயே வெளியே வரல இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது அப்படின்ட்டு. லேட் ஆகிறத வச்சு என்ன ஆயிட்டாங்கன்னா ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. லேட் ஆனாலும் கடைசி அவங்க அறிவிக்கும் போதுதான் தெரியும் அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது. அதனால அதை பத்தி வரக்கூடிய செய்திகள் எதுவுமே பார்த்தா உண்மையாகவே இருக்காது. எப்பயுமே வந்து அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, சைக்கலாஜிக்கலா வந்து யூஸ் பண்ணிப்பாங்க அந்த சுச்சுவேஷனை. உடனே மக்கள் எல்லாத்தையுமே பாருங்க ஈரானுக்குள்ளேயே பிரச்சனை வந்துருச்சு, அவங்களே பிரிஞ்சுதான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காக வந்து என்ன பண்றாங்க, பரப்பிட்டு இருக்கக்கூடிய பல்வேறு வதந்திகள்ல ஒன்னாதான் இது இருக்குது. ஆனா அவங்க இப்ப மூணுல இருந்து நாலு நாளுக்குள்ள ஏர் ஆப்ரேஷன் செய்ய போறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா சைப்ரஸ் உள்ள வந்திருக்காங்க. சைப்ரஸ் முதல்ல இப்ப என்ன பண்ணிட்டாங்க, நேத்துல இருந்தே அவங்க அறிவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாங்களும் என்ன பண்ண போறோம், இந்த லெபனான் போர்ல இறங்க போறோம், ஈரான் போர்ல இறங்க போறோம், அவர்களை வந்து அடிச்சா நாங்க தடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சைப்ரஸை பத்தி நம்ம பெருசா எந்த இன்ட்ரடக்ஷனும் தேவையே கிடையாது. இந்த மிதக்கக்கூடிய பாலத்தை போட்டாங்க பாருங்க, அதுல ஒரு பெரும் பங்கு சைப்ரஸ்க்கு இருக்கு. அமெரிக்கா வந்து பாலத்தை போட்டாங்க, அதுக்கப்புறம் அந்த பாலத்துல எங்கிருந்து உணவை கொண்டு வந்தாங்க அந்த ட்ரக்குகள்ல பார்த்தா சைப்ரஸ்ல இருந்து தான் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அமெரிக்கா இஸ்ரேல் போடக்கூடிய ஐடியாவுக்கு வந்து ஒத்துழைக்கக்கூடிய நாடாக சைப்ரஸ் இருந்து கொண்டிருக்காங்க. இந்த தடவை வந்து பார்க்கும்போது அவங்க வந்து சொல்லிட்டாங்க, இதுவரையும் போருக்கெல்லாம் உள்ள வராம இருந்தாலும் இந்த தடவை வந்து நாங்க போருக்கும் வரோம், நாங்க என்ன பண்ணுவோம்னா எங்களுடைய இடத்த வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்குறோம், அமெரிக்கா கொடுக்குறோம், அதுக்கப்புறம் யாருக்குன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வரக்கூடிய யூகே யார் வந்தாலும் கொடுக்குறோம், நீங்க எங்க இடத்துல இருந்து என்ன பண்ணிருங்கன்னா அந்த ட்ரோன்லாம் வரும்போதே தாக்கிருங்க, நீங்க தடுத்துருங்க, இஸ்ரேலுக்கு போக விடாதீங்க அப்படின்னு இருக்காங்க. சைப்ரஸ் இஸ்ரேல்லாம் பக்கத்தால பக்கத்தால இருக்கக்கூடிய நாடு. சிரியா, அதுக்கப்புறம் ஈரானு, இதெல்லாம் வந்து பார்த்தா பக்கம்தான். அதனால வந்து அங்கிருந்து தடுக்க முடியும், அங்கிருந்து தாக்க முடியும். அதை வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சைப்ரஸ் கொடுத்துருக்காங்க, நாங்களும் தடுப்போம், நீங்களும் வந்து எங்க இடத்துல இருந்து தடுத்துக்கோங்க, நானும் வந்து என்ன பண்றோம் இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளவு பக்கபலமாக இருக்கும்னு சொல்லிட்டு உள்ள வந்திருக்காங்க. அப்ப நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வந்திருக்க தகவலின்படி ஹிஸ்புல்லா ஒரு பெரிய அட்டாக் வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல பண்ண போறாங்களா அப்படின்ட்டு. அதே மாதிரி மூணுல இருந்து நாலு நாளுக்குள்ள ஈரானும் வந்து தாக்குதல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இஸ்ரேலுக்கு மேல. அது எந்த அளவுக்கு வந்து நடக்க போகுதுங்கிறதை பார்க்கலாம். என்னதான் வந்து நடுவுல பூந்து எஜிப்டும் கத்தாரும் சமாதான பேச்சுவார்த்தையை பத்தி ஞாபகப்படுத்தினாலும் அந்த ஞாபகம் கொஞ்சம் கூட இல்லாம செயல்பட்டு இருக்கிறதுனா ஒண்ணு அமெரிக்கா, இன்னொன்னு இஸ்ரேல். அமெரிக்கா ஆயுதத்தை கொடுக்குது, இஸ்ரேல் தாக்குதலை பண்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் அதை பத்தி நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனா வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு சமாதான வார்த்தையை போட்டு விட்டு போட்டு அவங்க தாக்குதல் செய்யும் போது அதவே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நடுவுல இருக்கக்கூடிய மத்தியஸ்தர்கள் மட்டும் புடிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தா ஒரு பிரயோஜனம் இல்லை. சமாதானம் வரப்போகுது பதினஞ்சாம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்து போட்டு அந்த பதினஞ்சாம் தேதி வரையும் பொண்ணு குவிச்சிட்டு இருக்கும் போது எதிரணியில இருக்கவங்க சும்மா இருக்கணும்ட்டு அவசியம் கிடையாது. அதை வந்து ஹிஸ்புல்லா வந்து கண்டிப்பா வந்து செய்வாங்க. ஈரான் எந்த அளவுக்கு செய்ய போறாங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல்களாக இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.